Sudar நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் உள்ள ஹோவார்டு பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் மற்றும் விருந்தினர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்கும் நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடாத்தப்பட்டு வருவது வழக்கமாகும். இதன்படி இந்த ஆண்டுக்கான நிகழ்ச்சி நேற்று முன்தினம் இரவு நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. இதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு 8:23 மணியளவில் ஹோவார்டு பல்கலைக்கழகத்திற்கு வெளியே திடீரென துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதில் பலர் தாக்கப்பட்டனர். எத்தனை பேர் பாதிக்கப்பட்டனர் என்பது பற்றி அதிகாரப்பூர்வ அறிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் ஒருவரை கைது செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றுள்ளனர். மேலும் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான உள்நோக்கம் என்னவென தெரியவரவில்லை எனவும் குறித்து அந்த பகுதியை தங்களுடைய கட்டுக்குள் கொண்டு வந்த போலீசார் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்காவின் மிகப்பெரிய விமான நிறுவனங்களுள் ஒன்று அலாஸ்கா ஏர்லைன்ஸ். சியாட்டிலை தளமாக கொண்டு இந்த நிறுவனம் செயற்படுகின்றது. இந்நிலையில் அலாஸ்கா ஏர்லைன்ஸ் வலைதளத்தில் திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. எனவே அந்த நிறுவனத்திற்கு சொந்தமான அனைத்து விமானங்களும் உடனடியாக தரையிறங்க அறிவுறுத்தப்பட்டது. அதன் துணை நிறுவனமான ஹாரிசன் ஏர் விமானங்களும் உடனடியாக தரையிறங்கின. இதனால் சுமார் 40 விமான சேவை ரத்து செய்யப்பட்டது. 240க்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாக சென்றுள்ளன. ரஷ்ய எரிசக்தி துறை மீதான தடைகளை விரிவுபடுத்த வேண்டும். ரஷ்யாவின் தாக்குதலை எதிர்கொள்ள நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை வழங்குமாறு அமெரிக்காவிடம் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வேண்டுகோள் விடுத்துள்ளார். போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா சம்மதிக்காததால் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அந்நாட்டின் இரு பெரிய கச்சா எண்ணெய் நிறுவனங்கள் மீது பொருளாதார தடையை அமுல்படுத்தினார். இந்த சூழலில் ரஷ்யாவுடனாக நடந்து வரும் போரில் ஆதரவை பெறுவதற்காக 20க்கும் மேற்பட்ட ஐரோப்பிய தலைவர்களுடன் சந்திப்புகளை நடத்த உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி லண்டன் சென்றுள்ளார். ரோஸ்நெப்ட் மற்றும் லுகோயில் மீது மட்டுமல்ல, அனைத்து ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்களுக்கும் அழுத்தம் கொடுக்க வேண்டும். நாங்கள் ரஷ்ய எண்ணெய் நிறுவனங்களை குறிவைத்து ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் ஏவி தாக்குதல் நடாத்தி வருகின்றோம். ரஷ்யாவின் தாக்குதலை எதிர்கொள்ள நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளை அமெரிக்கா வழங்க வேண்டும் என மேலும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
1999இல் இராணுவ தளபதியாக இருந்த பர்வேஸ் முஷாரப் அப்போதைய நவாஸ் ஷெரீப் ஆட்சியை இராணுவ புரட்சி மூலம் கவிழ்த்து தன்னை ஆட்சியாளராக அறிவித்துக் கொண்டார். 2001 முதல் 2008 வரை பாகிஸ்தானில் இராணுவ ஆட்சி செய்து வந்தார். இந்நிலையில் அவரது ஆட்சி காலத்தில் பாகிஸ்தானின் அணு ஆயுதங்கள் சேமிப்பு கிடங்கு அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருந்ததாக அமெரிக்க உளவுத்துறை நிறுவனமான CIAவின் முன்னாள் அதிகாரி ஜான் கிரியாகோ தெரிவித்துள்ளார். 15 ஆண்டுகள் CIAவில் கடமையாற்றிய ஜான் கிரியாகோ 2002ஆம் ஆண்டு பாகிஸ்தானில் பணிபுரிந்த அனுபவங்களை செய்தி நிறுவனத்திடம் அண்மையில் பகிர்ந்து கொண்டார். அமெரிக்கா இந்த அணு ஆயுதங்களை சுதந்திரமாக கையாள முஷாரப் அனுமதித்தார். பாகிஸ்தான் அரசாங்கத்துடனான எங்கள் உறவு மிகவும் அன்பானது. அமெரிக்கா எப்போதும் சர்வாதிகார அரசு தலைவர்களுடன் இணைந்து பணியாற்ற விரும்புகின்றது. அவர்கள் பொது கருத்தை பற்றியோ அல்லது ஊடகங்களை பற்றியோ கவலைப்பட வேண்டியதில்லை. எனவே நாங்கள் அடிப்படையில் முஷாரப்பை விலைக்கு வாங்கினோம் என்று தெரிவித்தார். நேபாளத்தின் கர்னாலி மாகாணம் பாபிகோட்டின் ஜர்மாரே பகுதியில் 18 பயணிகளை ஏற்றிக்கொண்டு நேற்று முன்தினம் இரவு ஜீப் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த ஜீப் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து 700 அடி பள்ளத்தில் கவிழ்ந்துள்ளது. உடனே அங்கு போலீசார் மற்றும் மீட்பு படையினர் விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் 8 பேர் உயிரிழந்தனர். படுகாயம் அடைந்த 10 பேரை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்தனர். இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் அதிக வேகம் காரணமாக விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அமெரிக்காவுடன் ஆக்கப்பூர்வமான வர்த்தக பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். ஆசிய உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக மலேசியா வந்துள்ள அவர் கோலாலம்பூரில் நிருபர்களிடம் பேசியதாவது: கட்டுப்படுத்தக்கூடிய மற்றும் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை வேறுபடுத்தி பார்க்க வேண்டும். அவற்றின் முக்கியத்துவத்தை நாங்கள் பல மாதங்களாக வலியுறுத்தி வருகின்றோம். அமெரிக்காவுடன் ஆக்கப்பூர்வமாக விவாதங்களை நடத்த எங்கள் அதிகாரிகள் தயாராக உள்ளனர். இதேவேளை கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா வரிகளை விதித்துள்ளது. அமெரிக்காவின் இந்த புதிய வரிகள் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து கனடா ஒரு தொலைக்காட்சி விளம்பரத்தை வெளியிட்டது. இது ஒரு மோசடியான காணொலி என்று ரீகன் அறக்கட்டளை தெளிவுபடுத்த கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளும் உடனடியாக நிறுத்தப்படுவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்த நிலையில் கனடா பிரதமர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இந்தோனேஷியாவின் வடக்கு சுமத்ரா தீவுகளில் நேற்றைய தினம் நண்பகல் சுமார் 5.2 ரிக்டர் அளவுகோலில் மிதமான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது.
குறித்த நிலநடுக்கம் மலேசியாவிற்கு சுனாமி அச்சுறுத்தலை ஏற்படுத்தவில்லை என மலேசிய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்தோனேஷியாவின் மியூலாபோவிலிருந்து வடகிழக்கே சுமார் 62 கிலோமீட்டர் தொலைவில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கத்தின் மையம் இருந்ததாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இலங்கையில் நாடு முழுவதனையும் உள்ளடக்கி நவம்பர் 5ஆம் தேதி சுனாமி தயார் நிலை பயிற்சியை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகமான மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்துள்ளார். முப்படையினர், காவல்துறையினர், அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் சுனாமி தயார்நிலை பயிற்சி குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்ற போது இவ்வாறு கூறியுள்ளார். நவம்பர் 5ஆம் தேதி நடைபெறவிருக்கும் சுனாமி தயார்நிலை பயிற்சி இந்திய பெருங்கடல் சுனாமி எச்சரிக்கை அமைப்பில் உறுப்பினர்களாக உள்ள 28 நாடுகளை உள்ளடக்கிய ஒரு பிராந்திய அமைப்பால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சுமத்ரா தீவில் 6.5 ரிக்டர் அளவுகோலுக்கு மேல் நிலநடுக்கம் ஏற்பட்டால் நாட்டில் சுனாமி ஏற்படும் அபாயம் உள்ளது என்றும் அதற்கு முன் தயாரிப்பு அவசியம் என்றும் பேரிடர் மேலாண்மை மையத்தின் இயக்குநர் ஜெனரல் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொட தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முன்னணி நிறுவனமான அதானி குழுமத்துக்கு முறைகேடாக நிதி வழங்க அந்நாட்டு அரசு மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தின் மூலம் அதானி குழுமத்துக்கு $3.9 பில்லியன் முறைகேடாக நிதி வழங்க இந்திய மத்திய அரசு திட்டமிட்டதாக அமெரிக்காவின் பத்திரிகை ஒன்று குற்றம் சாட்டியுள்ளது. 2023இல் ஹிண்டன்பர்க் நிறுவனம் அதானி குழுமம் மீது பங்குகளை தவறாக கையாண்டு நிதி முறைகேடுகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டியது. மேலும் அதானியும் அவரது சகாக்களும் பல மில்லியன் டாலர் லஞ்சம் மற்றும் மோசடியில் ஈடுபட்டதாக அமெரிக்காவில் வழக்கு இடம்பெற்று வருகின்றது. இதில் எரிசக்தி ஒப்பந்தங்களை பெற இந்திய அதிகாரிகளுக்கு சுமார் 2000 கோடி சட்டவிரோத பணம் கொடுத்த குற்றச்சாட்டும் அதில் உள்ளடங்கும். இந்த சூழலிலிருந்து அதானி குழுமத்தை மீட்க கடந்த மே மாதம் மத்திய நிதியமைச்சகம், நிதிச்சேவைகள் துறை, LIC ஆகிய 3 மத்திய அரசு நிறுவனங்களும் சேர்ந்து ரகசிய திட்டம் ஒன்றை தீட்டியதாக குறித்த ஊடகம் கூறியுள்ளது. நெருக்கடியில் சிக்கிய அதானி குழுமத்தின் மீதான நம்பிக்கையை மீட்டெடுத்து முதலீட்டாளர்களை ஈர்ப்பது இதன் நோக்கம் என கூறப்பட்டுள்ளது. இந்த நோக்கத்திற்காக ஒரே நிறுவனத்தில் அதிக முதலீடு செய்வது அதிக ஆபத்தானது மற்றும் நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று தெரிந்தே கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு, குறிப்பாக ஏழை மக்களுக்கு காப்பீடு அளிக்கும் பொதுத்துறை நிறுவனத்தில் வைப்பிலிடப்பட்ட பணத்தை மத்திய அரசு பயன்படுத்தியுள்ளது என்பதே குறித்து இந்த குற்றச்சாட்டின் சாராம்சமாகும் எனவும் கூறப்பட்டுள்ளது.